முன்னாடி வந்து உங்களுக்கு இன்னும் எதுவும் எடுக்கலப்பா. நீங்க ம் சரி நீங்க வாங்க. ஏய் லைன்ல உட்காரு, ஒரு லைனா.
லைன்ல லைன்ல வரமாட்டா.
இங்க பாருங்க தட்டு.
வர பரத்.
அங்க பாரு.
சொல்லிட்டு எங்கடா என் தட்டு?
அந்த அக்குது.
இப்படி லைன்ல நின்று வாங்குடா. மனோஜ் எங்கடா? போதும் போதும் அனுப்புனா.
டேய் அக்பர், என்ன பண்ணிக்கிற? டேய் எங்க
போகணுமா?
இப்படி லைனா உட்கார வைங்க, பந்தியில் உட்காருவாங்க.
இந்த உன் சாப்பாடு இங்க வா பரத்து, இப்படி வா.
அங்க போடா. யாரா அவன்?
நேர நேர செல்வா, இப்படி வா. பரத்து நேர இப்படி வா. பரத்து
போப்பா இங்க.
தள்ளி உட்காரு.
இப்படி வா, இப்படி வா. பரத்து இப்படி திருப்பு, இப்படி திருப்புடா.
ஏய்
இப்படி உட்கார வைங்க. இங்கே வா, இப்படி உட்கார வைங்க. அப்படியே இருக்க இங்கிட்ட வந்து உட்காரு.
ஆ இப்படி வா. தண்ணீர் மலை, நீ இப்படி உட்கார்.
ஏய் இங்கே கொண்டு வா, ஹரிஷ் பாண்டி இங்கே கொண்டு வா.
உட்கார்.
ஹரிஷ் பாண்டி இங்கே உட்கார. டேய் டேய் எந்திரி, இங்கிட்டு வா. எழுந்திரி வரத்த எந்திரி,
தள்ளி வாடா. இப்படி வா, இப்படி வா.
கொஞ்ச நேரத்துக்கு லைன்ல உட்காருங்க. நான் ஒரு வீடியோ அடிச்ச பிறகு அப்புறம் நீங்க குரூப் உட்காந்து சாப்பிட்டுக்கோங்க.
எப்படி உட்கார், இப்படி உட்கார்.
எழுந்திரி. என்ன பட்டக்ஸ் அறுத்து
சாரி.
ஓகே, இங்கிட்டு வா, இங்க வா, இப்படி உட்கார்.
தள்ளி உட்காரு.
லைன்
ஆ உட்கார்.
சும்மா வாடா.
இப்படி வா.
லைன்
நீ இப்படி வா.
இங்கே உட்காரு.
அக்பர் பின்னால போ, வச்சு போ.
இன்னும் தள்ளி உட்காரு. வரவன் இன்னும் எங்க உட்காருவாங்க? பின்னாடி உட்காரு. இங்க வா,
பரத்து இப்படி திரும்புடா.
இங்க உட்காருடா. அவனை இப்படி உட்காரு.
உதவி கொண்டு கொடுத்துருவா.
ம் கொடுத்துட்டு வா போ.
சாப்பாடு எடுத்து வைங்க. மேல தூக்கி போடுறேன்.
யார் யார் யாருக்கு அவன் தானே வாங்குவேன்.
அந்த போட்டு.
போதும். யாருக்குடா? ஆ உனக்காடா?
அந்த கூட்டை வச்சு விடுங்க தண்ணி. யாருக்கு யாருக்கு சோறு போடுமா? வா வா வேமா. அவன் சிக்கன் சாப்பிடக்கூடாதுல்ல. கிளம்பு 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 வேமா.
வா. ஏ பின்னால போலாம் கொண்டி.
இந்தா சாய்.
எடுக்கம்னு சோறு கீழே தானே கொட்டு.
யாருக்குல அக்கா மாலினிக்கா, இவங்க அம்மாவுக்கு
ம் சிஸ்டர் நீ உட்காந்துப்பா.
அந்த கூட்டம் எங்கே உட்காந்து கொடுத்துட்டு நீ போ.
ஒரு தட்டுல
இந்தால புள்ள தட்டு.
அது யாருக்கு?
அக்கு தட்டு, அக்காவுக்கு தட்டு.
அது உனக்கா?
நான்
இந்த திவ்யா கிளம்பு கிளம்பு. அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுக்கா. நம்ம தட்டில் இலைய வச்சு
எடுத்து போட்டுட்டு தான் எடுக்காதுன்னு சொல்லியிருக்கேனா?
போய் இந்த ஈயத்தட்டு இலை இருக்கு, எடுத்துட்டு வரியா? போய் அம்மாக்கு அக்காவுக்கும்
வேணாம்னா வாய்க்கு வேணாம்னு
டேய்
தங்க அங்கே இலை இருக்கு,
சொல்லுவோம்.
கத்தாம டேய்.
ஒரு தாம்பாளம், ரெண்டு தாம்பாளத்தை எடுத்து இலைய அதில் வச்சு சாப்பாடு
வாடா.
வா.
போய் எடுத்துட்டு வரியா?
ஏய் ஏய் கேட்கவா?
அக்கா அண்டு போப்பா.
உங்க அண்ணனுக்கு வாங்கினியா?
எடுத்துட்டு வா ரெண்டு இலையும் ஒரு தாம்பாளம் தட்டு, ரெண்டு தட்டு சின்ன சின்னதா தாம்பாளம்
உங்க அண்ணனுக்கு வேண்டாம் கறி.
ஏய் போடா, சோறு இருக்குடா.
தட்டு.
அவன் ரெண்டாவது ட்ரிப்பு வர்றான்.
இல்லை, சோறு வச்சிருக்கேன்.
குழம்பு
வா.
சாப்பிடுங்க. ஏய்
இந்த கீழே தட்டை கவர் பண்ணி அவங்களும்.
வா வேகமா.
தட்டுகளை.
இந்தா வேணாமா?
போ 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 போ. கொண்டுக்கு வச்சு அனுப்பி விடுப்பா.
இந்தா வள்ளி.
கொண்டுக்கு வச்சு விடுப்பா.
டேய் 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 வரேன் போடா.
வச்சுட்டு வேண்டாம்,
அங்கே வா, சாப்பாடு வாங்கிட்டு வா.
டேய் பேசாம இருடா.
கறி வேண்டாம்.
வர்றான்டா.
வா, வீட்டு வா. ரெண்டே புடி.
யாருக்குமே இந்த எல்லாரும் சாப்பாடு வாங்கிட்டீங்களா?
அது வாட்டி பேசுறீன்றாப்ல. வெறும் சாம்பார் மட்டும் கொடுங்க.
யாருக்குமே?
போதும் போ. என்ன வேலை வா?
ஓகேப்பா, நீங்க கிளம்புங்க. நோட்ல எழுதிட்டீங்களா?
இங்கே வாங்க. இந்த குருவி எதுக்கு சோறு தான் வாங்கி கொடுங்க, வாங்கிக்க பத்து. ஏய், இந்த சோத்தை பண்ணிடு.
யாருக்கா?
டேய் போடா.